ஜெர்மனியில் நாடு கடத்தல் சட்டங்களை மிகவும் கடுமையாக்க சான்ஸ்லர் உத்தரவு. ஜெர்மனியின் சோலிங்கனில் நடந்த கத்திக்குத்து தாக்குதலுக்கு பதிலளிக்கும் விதமாக கடுமையான ஆயுத சட்டங்களை விரைவாக அறிமுகப்படுத்துவதாகவும் ஏற்கனவே உள்ள நாடு கடத்தல் சட்டங்களை மிகவும் கடுமையாக அமுல்படுத்துவதாகவும் உறுதியளித்துள்ளார். ஜெர்மனி அரசாங்கம் இன்னும் கடுமையான ஆயுத சட்டங்களை உடனடியாக அறிமுகப்படுத்தும் என்றும் தற்போதுள்ள நாடு கடத்தல் சட்டங்களை தீவிரமாக அமுல்படுத்தும் என்றும் உறுதியளித்துள்ளார். சோலிங்கனில் ஒரு தெரு திருவிழாவில் கத்தியால் தாக்கப்பட்டதை தொடர்ந்து இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இதில் 3 பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் 8 பேர் படுகாயமடைந்தனர். திங்களன்று இஸ்லாமிய அரசு பொறுப்பேற்றுள்ள திருவிழா தாக்குதல் தொடர்பாக 26 வயதுடைய நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். இசா அல் ஆட்சி என்ற பெடரல் வழக்கறிஞர்களால் பெயரிடப்பட்ட இளைஞர் 2022ஆம் ஆண்டின் பிற்பகுதியில் ஜெர்மனிக்கு வந்து புகலிடம் கோரி விண்ணப்பித்தார். அவர் இணையத்தில் தீவிரமயமாக்கப்பட்டதாக கருதப்படுகிறது. உள்ளூர் அதிகாரிகள் மற்றும் அவசரகால சேவைகளை சந்தித்த பிறகு ஷோல்ஸ் தனது கூட்டணி அரசாங்கம் இதுபோன்ற விடயங்கள் இனி நடக்காமல் இருக்க எங்களால் முடிந்த அனைத்தையும் செய்ய முடியும் என்று கூறினார். இதில் கடுமையான ஆயுத சட்டங்களை அறிமுகப்படுத்துவதும் புகலிட கோரிக்கை நிராகரிக்கப்பட்ட நபர்களை எப்படி நாடு கடத்துவது என்பது மிகவும் தீவிரமாக மதிப்பிடுவதும் அடங்கும் என்று ஷோல்ஸ் கூறினார். 2024ஆம் ஆண்டு புண்டெஸ்டாக் ஏற்கனவே ஒரு சட்டத்தை இயற்றியது. அவர்களின் புகலிட விண்ணப்பங்கள் மறுக்கப்பட்டவர்களை மிகவும் எளிதாக நாடு கடத்த போலீசாருக்கு உதவுகிறது. புதிய சட்டம் நாடு கடத்தப்படுவதற்கு முன் சட்டப்பூர்வ அதிகபட்ச தடுப்பு காவல் காலத்தை 10 முதல் 28 நாட்களுக்கு உயர்த்தியது மற்றும் புகலிட கோரிக்கையாளர்களின் வீடுகளை சோதனையிட போலீசாருக்கு கூடுதல் அதிகாரம் அளித்தது. புதிய சட்டம் அடிப்படை உரிமைகள், ஐரோப்பிய மற்றும் சர்வதேச சட்டங்களை மீறுகிறதா என்பது குறித்து சர்வதேச மன்னிப்பு சபை கவலை தெரிவித்துள்ளது.